வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தமிழகத்தில் நியாய விலைக் கடைகளை உரிய நேரத்தில் திறக்க வேண்டும் எனவும் இதனை கடைபிடிக்காத பணியாளர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் கூட்டுறவுத்துறை அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளது. மக்களவைத் தேர்தலுக்கான ஆறாம் கட்ட வாக்குப்பதிவு நாளை நடைபெற உள்ள நிலையில் நேற்றுடன் பிரச்சாரம் முடிந்தது. சென்னையில் நோ பார்க்கிங்கில் நிறுத்தப்பட்டிருந்த 22 அரசு பேருந்துகளுக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ரீமால் புயல் நாளை வங்கக்கடலில் உருவாகிறது என்று வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. கூகுள் நிறுவனத்துடன் இணைந்து தமிழ்நாட்டில் பிக்சல் ஸ்மார்ட் போன்கள் தயாரிக்க ஃபாக்ஸ்கான் நிறுவனம் திட்டமிட்டுள்ள நிலையில் அதற்காக விரைவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை கூகுள் நிறுவன அதிகாரிகள் சந்திக்க உள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது. IPL அரையிறுதிப் போட்டி மற்றும் இறுதிப் போட்டி வருகின்ற மே 24 மற்றும் 26 ஆகிய தேதிகளில் சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெறுகிறது. இந்த நிலையில் IPL ticket வைத்திருக்கும் ரசிகர்கள் மாநகர பேருந்துகளில் இலவச பயணம் கிடையாது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. BSc nursing, B.Pharm உட்பட 19 மருத்துவ படிப்புகளுக்கு இன்று முதல் வருகின்ற ஜூன் 21ஆம் தேதி வரை மேற்கண்ட இந்த இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு திருவண்ணாமலையில் லட்சக்கணக்கான பக்தர்கள் பௌர்ணமி கிரிவலம் வந்தனர். அரசு பாலிடெக்னிக் கல்லூரியில் மாணவர் சேர்க்கைக்கு விண்ணப்பிப்பதற்கான கால அவகாசம் மே 31ஆம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் இன்று நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், தேனி, தென்காசி, நெல்லை மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. கனமழை காரணமாக தமிழகத்தில் 4385 ஹெக்டேர் பரப்பிலான பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்ததாக பேரிடர் மேலாண்மை துறை தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் நடப்பு கல்வியாண்டு மாணவர்களுக்கான நோட்டு மற்றும் பாடப்புத்தகங்களை வருகின்ற 31ஆம் தேதிக்குள் பள்ளிகளுக்கு விநியோகிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பள்ளிக் கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. கொரோனா முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக விமான நிலையத்திற்கு ஜார்ஜா மற்றும் சிங்கப்பூரில் இருந்து வரும் பயணிகளிடம் தீவிர பரிசோதனை நடத்தப்பட்டு வருகிறது. தில்லியில் வருகின்ற ஜூன் 3ஆம் தேதி திமுக நடத்தவுள்ள முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களின் நூற்றாண்டு பிறந்தநாள் விழாவில் பங்கேற்க இந்தியா கூட்டணி தலைவர்களுக்கு அக்கட்சியின் மேலிடம் அழைப்பு விடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் திடீரென நீர்வரத்து 1000 கனஅடியிலிருந்து 3500 கனஅடியாக அதிகரித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாலிவுட் நடிகை மனிஷா கொய்ராலா அவர்கள் இங்கிலாந்து பிரதமர் ரிஷி சுனக் அவர்களை நேரில் சந்தித்துள்ளார். தமிழகத்தில் பெய்து வரும் மழையால் அமராவதி அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. சவுக்கு சங்கர் அவர்கள் தாக்கல் செய்த ஜாமீன் மனு மீதான விசாரணை வருகின்ற மே 27ஆம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. 2 லட்சம் கோடி உபரி நிதியை மத்திய அரசிற்கு வழங்க RBI ஒப்புதல் அளித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
தமிழக ஆந்திர எல்லைப் பகுதியில் கடந்த 3 நாட்களாக பெய்த கனமழையால் புல்லூர் தடுப்பணை நிரம்பியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வாகனங்களில் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கும் மருத்துவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்று சென்னை உயர்நீதிமன்றம் இடைக்கால உத்தரவு பிறப்பித்துள்ளது. பேருந்துகளை பராமரிப்பதில் தனி கவனம் செலுத்தி தடையில்லா சேவை அளிக்கப்பட்டு வருவதாக தமிழக போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தெரிவித்துள்ளார். உதகை அருகே உள்ள தொட்டபெட்டா மலை சிகரத்திற்கு சுற்றுலா பயணிகள் செல்ல இன்று முதல் அனுமதி அளிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. காவலர்கள் கட்டணமின்றி பேருந்தில் பயணிக்க அனுமதி இல்லை என்று போக்குவரத்துறை அதிரடியாக உத்தரவிட்டுள்ளது. அதாவது வாரண்ட் இருந்தால் மட்டுமே காவல்துறையினர் பேருந்தில் கட்டணமின்றி பயணிக்க முடியும் என்றும் மற்ற நேரங்களில் காவலர்கள் டிக்கெட் எடுத்து பயணிக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. 22 கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் 880 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் 54,000 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 3 ரூபாய் 30 பைசா குறைந்து ஒரு கிராம் வெள்ளி 97 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.